Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு போகி பண்டிகை எப்பொழுது, நாள் மற்றும் தேதி குறித்த விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். பழையன கழித்து புதியன புகுவிடும் நாளாகத்தான் நாம் போகி பண்டிகையை கொண்டாடி மகிழ்கிறோம். பழையவற்றையும் தேவையில்லாதவற்றையும் விட்டெறியும் தினமாக இந்த தினம் கொண்டாடப்படுகிறது. நம்முடைய பழந்துயரங்களை அழிப்பதற்கான இப்பண்டிகையை போக்கி என்று அழைத்தனர். அந்த சொல் நாளடைவில் மருவி போகி என்று தற்போது ஆகிவிட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு போகி பண்டிகை வரும் ஜனவரி பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை அன்று கொண்டாடப்பட உள்ளது. மீண்டும் ஒரு முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு போகி பண்டிகை பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.